எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா Tamil test batch, new book Tamil test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும். இது வந்து updated syllabus வைஸ் தான் உங்களுக்கு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதாவது T N P S C group four group two ஏக்கான syllabus update பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த updated syllabus wise தான் இந்த தமிழ் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும் உங்களுக்கு விருப்பம் இருக்குன்னா ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி. இதே மாதிரி old book batch twenty nine start ஆகுது, அதுக்கு ஃபீஸ் டூ ஹண்ட்ரட். ஸோ எந்த பேட்சில் ஜாயின் பண்ண விரும்புறீங்களோ அதுக்கான ஃபீஸை டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பர், அதாவது ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் நம்பருக்கு பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்புக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிப்போம். ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வெண்தலை கழுகு எந்த நாட்டின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer America. So அமெரிக்காவுடைய தேசிய பறவையாக வெண்தலை கழுகானது அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ எப்படி நம்ம இந்தியாவுடைய தேசிய பறவைங்கிறது மயில் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அமெரிக்காவுடைய தேசிய பறவையாக வெண்தலை கழுகு இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வெண்தலை கழுகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதை தேசிய பறவையாக அறிவிப்பதற்கான மசோதாவானது ரீசெண்டாக தான் நிறைவேற்றிருப்பாங்க. ஸோ அந்த மசோதாவுக்கு அந்த நாட்டுடைய அதிபர் ஜோ பைடன் அவர்கள் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி அமெரிக்காவுடைய தேசிய பறவையாக இந்த வெண்தலை கழுகு வந்து மாறி இருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்காவில வெளியிடப்பட்ட அமெரிக்க அரசுடைய முத்திரையில பாத்தீங்கன்னா இந்த வெண்தலை கழுகு அப்படிங்கிறது ஒரு பிரதான இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ அப்பையிலேருந்தே பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல இந்த வெண்தலை கழுகு க கழுகோட வடிவமானது பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில நிறைய பேருக்கு அந்த நாட்டை சேர்ந்தவங்க இதுதான் அதோட அந்த நாட்டுடைய தேசிய பறவைன்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையில கிடையாது. இப்பதான் அந்த வெண்தலை கழுகை வந்து தேசிய பறவையாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வெண்தலை கழுகு அப்படிங்கிறது வட அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. அடுத்து ரீசன் நியூஸ். ஸோ சமீபத்தில் தெலுங்கானா மாநிலம் பார்த்தீங்கன்னா சதர் சம்மேளன் அப்படிங்கிற விழாவை வந்து மாநில விழாவாக அறிவிச்சிருக்காங்க. சதர் சம்மேளனை தெலுங்கானா மாநில விழாவாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து மேற்கு வங்க மாநிலத்துடைய மாநில தினமாக பெங்காலி புத்தாண்டான பொய்லா பைசாக் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் எழுதிய பங்களார் மாட்டி பங்களா ஜல் அப்படிங்கிற ஒரு பாடல், அதாவது இதோட தமிழ் மீனிங் என்னன்னா வங்காளத்தின் மண் வங்காளத்தின் நீர். ஸோ இந்த பாடல் பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு வங்க மாநிலத்துடைய மாநில பாடலாக சமீபத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம ரீசெண்டா பார்த்திருப்போம், சிக்கிம் மாநிலத்துடைய மாநில மீனாக கட்லா மீன் வந்து அறிவிச்சிருக்காங்க, கட்லா மீன். அடுத்து இரண்டாவது கேள்வி, சுவாமித்வா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஏப்ரல் மாதம் தான் இந்த சுவாமித்வா திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ எதுக்காக இந்த சுவாமித்வா திட்டம் பத்தி பார்க்கணும்னா, இந்த ஸ்வா சுவாமித்வா திட்டத்தின் கீழ் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி எட்டு லட்சம் எண்ம உரிமை பதிவு அட்டைகளை வந்து வழங்க இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ இதில் ஸ்வாமித்வா அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா survey of villages and mapping with improvised technology in villages village areas. அதாவது கிராம பகுதிகளில் நில ஆய்வு மற்றும் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்துடன் வரைபடம் தயாரிப்பு அப்படிங்கிறதான் இதோட full form. So full form பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கிராம பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நிலத்தை ஆய்வு செய்யறது, அதை எண்ம வரைபடமாக உருவாக்குறது, இதுதான் வந்து இந்த ஸ்கீம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ட்ரோன் மூலமாக கிராம பகுதிகளில் நில ஆய்வானது மேற்கொள்ளப்படுகிறது. ஸோ அது மேற்கொள்ளப்பட்ட அந்த நில உரிமையாளர்களுக்கான இந்த நில உரிமை பார்த்தீங்கன்னா நில உரிமை பத்திரமானது அவங்களுக்கு எண்ம வடிவில் வழங்கப்படுகிறது. ஸோ எண்ம வடிவில் பார்த்தீங்கன்னா உரிமை பதிவு அட்டைகளானது அந்த கிராமப்புறத்தை சேர்ந்தவங்களுக்கு வழங்கப்படுகிறது இந்த திட்டத்தின் கீழ். ஸோ அதன்படி இப்போ ஐம்பத்தி எட்டு லட்சம் எண்ம உரிமை பதிவு அட்டைகளை கிராம பகுதியை சேர்ந்தவங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்க போறாங்க. ஸோ இந்த சுவாமித்வா திட்டம் எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. அடுத்து மூன்றாவது கேள்வி, ராஷ்டிர பர்வ் என்ற வலைதளத்தை எந்த அமைச்சகம் அறிமுகம் செய்துள்ளது? ஆன்சர் பாதுகாப்பு அமைச்சகம். ஸோ இப்போ பாதுகாப்பு அமைச்சகம் பார்த்தீங்கன்னா ராஷ்டிர பர்வ் அப்படிங்கிற ஒரு வலைதளத்தை அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த வலைதளம் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ முக்கியமான தேசிய நிகழ்ச்சிகள் இருக்கு இல்லையா, அதாவது பார்த்தீங்கன்னா குடியரசு தின நிகழ்ச்சி, சுதந்திர தின நிகழ்ச்சி. ஸோ இந்த நிகழ்ச்சிகள் குறித்து அறிந்து கொள்வதற்காக தான் இந்த ஒரு ராஷ்டிர பர்வ் அப்படிங்கிற வலைதளத்தை பாதுகாப்பு அமைச்சகம் வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ கவனிங்க. ஸோ இப்போ டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து முன்னாள் பிரதமர் வாஜ்பாயுடைய நூறாவது பிறந்த நாளானது இந்த வருஷம் கொண்டாடப்பட்டதை நம்ம பார்த்திருப்போம். மேலும் இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்து வந்து நல்லாட்சி தினமாக அறிவிக்கப்பட்டு ஒவ்வொரு வருஷமும் அனுசரிக்கப்பட்டு வருது அப்படின்னு ரீசன்ட் current affairs நம்ம பார்த்திருப்போம். ஸோ இந்த நல்லாட்சி தினத்துல தான் இந்த ராஷ்டிர பர்வ் அப்படிங்கிற வலைதளத்தை பாதுகாப்பு அமைச்சகம் அறிமுகம் செஞ்சிருக்கு. எதுக்காக அப்படின்னா தேசிய நிகழ்ச்சிகள் குறித்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக. சுதந்திர சுதந்திர தினம், குடியரசு தின நிகழ்ச்சிகள் இருக்கு இல்லையா, அது குறித்த தகவல்களை பெறுவதற்காக, லைவ்ல அந்த நிகழ்ச்சிகளை வந்து காண்பதற்காக போன்ற நிறைய வசதிகளோட இந்த ராஷ்டிர பர்வ் அப்படிங்கிற வலைதளமானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், டிஜி யாத்ரா வசதி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. டிஜி யாத்ரா அப்படின்னா விமான நிலையங்கள்ல பயணிகள் பார்த்தீங்கன்னா நீண்ட வரிசையில நின்று போர்டிங் பாஸ் வாங்குறதுக்காக நின்று காலதாமதம் ஆகுது. ஸோ அதை வந்து குறைப்பதற்காக தான் டிஜி யாத்ரா வசதி. ஸோ இந்த டிஜி யாத்ரா யூசர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டிஜி யாத்ரா ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுலேயே எல்லா விவரங்களும் கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு தனி என்ட்ரி இருக்கும். ஸோ அந்த என்ட்ரி மூலமாக அவங்க போர்டிங் பாஸ் வாங்கிட்டு போயிடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ரெகக்னைசேஷன், அதே மாதிரி ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு அவங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது, போர்டிங் பாஸ் வழங்கப்படுது. அடுத்து ரயில் சேவைகளுக்கான சூப்பர் ஆப் அப்படிங்கிற செயலியானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து மத்திய அரசுடைய ஒளிபரப்பு நிறுவனமான பிரசார் பாரதி அப்படிங்கிற நிறுவனம் அது அது தனியாக ஒரு புதிய ஓடிடியை வந்து ஓடிடி செயலியை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. அதோட பேர் என்னன்னா வேவ்ஸ். ரீசனாக நம்ம பார்த்துருப்போம், கேரளா வந்து சி ஸ்பேஸ் அப்படிங்கிற ஓடிடி தளத்தை அறிமுகப்படுத்திருக்கு. ஸோ இந்தியாவிலே முதன்முறையாக ஒரு மாநில அரசு அதுக்குன்னு சொந்தமாக சி ஸ்பேஸ் அப்படிங்கிற பேர்ல பார்த்தீங்கன்னா ஓடிடி வந்து தொடங்கியிருக்காங்க.
அடுத்த fourth question, M T Vasudevan Nair கீழ்கண்ட எதுடன் தொடர்புடையவர்? Answer option D, A and B, அதாவது எழுத்தாளர் மற்றும் திரைப்பட இயக்குனர். ஸோ எம் டி வாசுதேவன் நாயர் என்பவர் பார்த்தீங்கன்னா மலையாள எழுத்தாளர் மற்றும் திரைப்பட இயக்குனர். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா ஞானபீட விருதெல்லாம் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இலக்கியத்துறையில வழங்கப்படக்கூடிய உயரிய விருதாக ஞானபீட விருது வந்து கருதப்படுது. ஸோ கவனிங்க, புகழ்பெற்ற மலையாள எழுத்தாளர் எம் டி வாசுதேவன் நாயர் இவர் சமீபத்துல உடல்நலக்குறைவின் காரணமாக காலமாயிட்டார். இவர் ஒரு திரைப்பட இயக்குனரும் கூட. ஸோ இவரை பத்தி பார்த்தோம்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா ஞானபீட விருது, அப்புறம் கேந்திர சா கேந்திர சாகித்ய அகாதமி விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகள் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இவர் எழுதிய ஒரு சிறுகதையை வச்சு ஒரு படத்தையும் இயக்கியிருக்காரு. அந்த படத்தோட பேர் என்ன அப்படின்னா நிர்மால்யம். ஸோ இந்த நிர்மால்யம் திரைப்படத்துக்கு பார்த்தீங்கன்னா தேசிய அளவுல சிறந்த திரைப்படம், சிறந்த நடிகர்னு சொல்லிட்டு இந்த விருதுகள், தேசிய விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு இவர் இயக்கிய நிர்மால்யம் அப்படிங்கிற திரைப்படத்துக்காக. மேலும் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து இவருக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து ஐந்துல வந்து பத்மபூஷன் விருதும் வழங்கியிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ரீசன்ட் நியூஸ், சமீபத்துல காலமான முக்கியமான நபர்கள் தான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விவேக் தேவ்ராய், இவர் வந்து பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழுவுடைய தலைவராக இருந்தவர். அடுத்து கிகி ககன்சன், இவங்க சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க தான் முதல் உலக அழகி பட்டத்தை வென்ற வென்றவங்க. அடுத்து பிரபல மலையாள எழுத்தாளர் ஓம் சேரி என் என் பிள்ளையும் ரீசெண்டாக காலமாயிட்டாரு. அடுத்து இந்தியாவுடைய அகச்சுரப்பியல் அறுவை சிகிச்சை துறையின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய டாக்டர் சிவபாதம் விட்டல் அவர்களும் சமீபத்துல காலமாயிருக்காரு. ஐந்தாவது கேள்வி, கென் பெட்வா நதிகள் இணைப்பு திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி. ஸோ இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்தில் வந்து கஜுராகா கஜுராஹோ அப்படிங்கிற இடத்துல நடைபெற்ற நிகழ்ச்சியில இந்த கென் பெட்வா நதிகள் இணைப்பு திட்டத்தை வந்து திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இந்த கென் அப்புறம் பெட்வா இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா யமுனையுடைய துணை ஆறுகள் தான் கென் மற்றும் பெட்வா. ஸோ இந்த கென் பெட்வா நதிகளை இணைப்பதற்கான திட்டத்துக்கு இப்போ நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த கென் அப்புறம் பெட்வாவை இணைக்கும் வகையில் இருநூத்தி இருபத்தி ஒரு கிலோமீட்டருக்கு கால்வாய் அமைக்க போறாங்க. அதுல ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து சுரங்க கால்வாயும் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த திட்டத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மத்திய அமைச்சர் பாத்தீங்கன்னா நாற்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இந்த கென் பெட்வா நதிகள் இணைப்பு திட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முன்னெடுக்கப்பட்ட தேசிய நதிகள் இணைப்பு முனைப்பு திட்டத்தின் கீழ் தான் செயல்படுத்தப்படுது. இந்த திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படக்கூடிய முதல் திட்டம் தான் இந்த கென் பெட்வா நதிகள் இணைப்பு திட்டம். ஸோ இந்த மாதிரி நதிகள் இணைக்கிறதன் மூலமா மத்திய பிரதேச மாநிலமும் உத்தரப்பிரதேச மாநிலமும் பயன்பெறுவாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் வந்து குடிநீர் வசதி பெறுவாங்க. அங்கே விவசாய நிலங்களுக்கு வந்து பாசன வசதி, நீர் பாசன வசதியானது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல்வேறு உதவி, அதாவது பல்வேறு உதவிகள் வந்து மாநிலங்களுக்கு, இந்த மத்திய பிரதேசத்துக்கும் வேற எந்த மாநிலம் உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தௌதா நீர்ப்பாசன திட்டத்துக்கும் பிரதமர் மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டிருக்காங்க. அதே மாதிரி கந்துவா மாவட்டம், மத்திய பிரதேச மாநிலத்தின் கந்துவா மாவட்டத்துல ஓம்காரேஸ்வரர்ல அமைக்கப்பட்ட சூரிய மின்சக்தி திட்டத்தையும் பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து இந்த கஜுராஹோல தானே நிகழ்ச்சி நடைபெற்றது, அதுல தானே இந்த இணைப்பு திட்டங்கள்லாம் இணைப்பு திட்டங்களுக்கு அடிக்கல்லாம் நாட்டிருக்காங்க பிரதமர் மோடி அவர்கள் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இந்த கஜுராஹோ நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா வாஜ்பாய் அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்த நாளையொட்டி அவருக்கான நினைவு தபால் தலை வெளியிடப்பட்டிருக்கு, நாணயம் வெளியிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி நெக்ஸ்ட் நானூத்தி முப்பத்தி ஏழு கோடியில பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று அடல் கிராம சதா சேவா சதான் அறக்கட்டளை அமைக்கிறதுக்கும் பிரதமர் மோடி அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டிருக்காங்க. ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் நிதி பற்றாக்குறையை டேஷ் சதவீதத்துக்கு கீழ் குறைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ஆன்சர் நான்கு புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு கீழே. ஸோ நிதி பற்றாக்குறை அப்படின்னா வருவாய்க்கும் செலவினத்துக்கும் இடையிலான வேறுபாடு தான் நிதி பற்றாக்குறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஸோ இப்போ நான் இந்த அடுத்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுல இந்த நிதி பற்றாக்குறை நான்கு புள்ளி ஐந்து சதவீதத்துக்கும் கீழே குறைக்கிறதுக்கு மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொள்வதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நடப்பு நிதியாண்டுல பாத்தீங்கன்னா மத்திய பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் மொத்த செலவினம் எவ்வளோ ஏற்படும்னு சொல்லிட்டு மதிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டு ஒன்று லட்சம் கோடி மொத்த செலவாகும்னு சொல்லிட்டு மதிப்பிடப்பட்டிருக்கு. அதுல வருவாய் கணக்கு செலவினம் அப்படிங்கிறது முப்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது லட்சம் கோடி, மூலதன செலவினம் அப்படிங்கிறது பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்று லட்சம் கோடியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வரி வருவாய். இப்போ நம்ம நிறைய வரிகள் மூலமாக வருவாய் பெறோம் இல்லையா? தனிநபர் வருமான வரி, ஜிஎஸ்டி வரி, மறைமுக வரிகள், அடுத்து நிறுவன பெருநிறுவனங்கள் வரி, இந்த மாதிரி மொத்த வரி வருவாய் பார்த்தீங்கன்னா இந்த நடப்பு நிதி ஆண்டுல முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஜீரோ லட்சம் கோடியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில பதினொன்று புள்ளி எட்டு சதவீதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்காங்க நடப்பு நிதியாண்டுல. அடுத்த நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுல பாத்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை வந்து நான்கு புள்ளி ஐந்து சதவீதமா குறைக்கிறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய நிதியமைச்சகம் தெரிவிச்சிருக்கு. அடுத்து ஏழாவது கேள்வி, முப்பத்தி ஒன்பதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஸோ இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல தான் வைக்கம் போராட்டம் நடைபெற்றது கேரளால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். இந்த வைக்கம் போராட்டம் தொடங்கப்பட்டு நூறு ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கணும்னு நம்ம பார்த்திருப்போம். ஸோ அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் முப்பத்தி ஒன்பதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடானது நடைபெற்றிருக்கு. ஸோ எங்க நடைபெற்றது அப்படின்னா பெலகாவில தான் நடைபெற்றது. இப்போ இந்த மாநாடு ஆஹ் முப்பத்தி ஒன்பதாவது தேசிய காங்கிரஸ் மாநாடு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் அவர்கள் தலைமையில நடைபெற்றது பெலகாவில. ஸோ காந்தியடிகள் தலைமையில நடைபெற்ற இந்த மாநாட்டுடைய நூறாவது ஆண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஸோ அதையொட்டி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மாநாட்டுடைய அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காந்தியடிகள் தலைமையில நடைபெற்ற அந்த காங்கிரஸ் மாநாட்டுடைய நூற்றாண்டு விழாவை பெலகாவில நடத்துறாங்க காங்கிரஸ். ஸோ மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமையேற்றிருந்தாங்க. அதை நினைவு கூறும் வகையில தான் இந்த மாநாடை வந்து இப்போ செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இந்த இந்த மாநாடு முப்பத்தி ஒன்பதாவது மாநாடுங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. இப்போ நூறு ஆண்டுகள் எக்ஸாக்டா இருக்கு. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த மாதிரியே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் பெலகாவில பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் நூற்றாண்டு மாநாடானது நடத்தப்படுது. ஸோ கர்நாடகாவில் பெலகாவில. அடுத்த எட்டாவது கேள்வி, இந்திய கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்ட நீலகிரி கப்பல் எங்க கட்டப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மசகான் கப்பல் கட்டும் தளத்துல. ஸோ மசாகன் கப்பல் கட்டும் தளத்துல தான் இந்த ஐஎன்எஸ் நீலகிரி கப்பலானது கட்டப்பட்டிருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக இந்த ஐஎன்எஸ் நீலகிரி கப்பல், அடுத்த ஐஎன்எஸ் சூரத் போர் கப்பலை வந்து இந்திய கடற்படையிடம் ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கப்பல்களுமே பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்கக்கூடிய மசாகன் டாக் ஷிப் பில்டர்ஸ், அதாவது மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனத்துல தான் கட்டப்பட்டிருக்கு. இதுல இந்த நீலகிரி போர்க்கப்பலை பொறுத்த வரைக்கும் இது எந்த சூழ்நிலையுமே பாதுகாப்பான நிலையில அது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி பாதுகாப்பான பயணத்தை நீலகிரி கப்பல் வந்து உறுதி செய்யும் சொல்லியிருக்காங்க. இதுல வந்து எதிரி நாட்டு ரேடார்கள்ல இந்த கப்பல் சிக்காது, அந்த அளவுக்கு இது வடிவமைக்கப்பட்டிருக்கு அதிநவீன தொழில்நுட்பத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் சூரத் போர்க்கப்பல். இந்த சூரத் போர்க்கப்பல்ல பாத்தீங்கன்னா பிரம்மோஸ் ஏவுகணை, அடுத்து பராக் எயிட் ஆகிய ஏவுகணைகளை வந்து ஏவ முடியும் இந்த சூரத் போர்க்கப்பல்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது ரெண்டுமே உள்நாட்டில் தான் தயாரிச்சிருக்காங்க. ஸோ கடற்படையில பயன்படுத்துறதுக்காக பி செவன்டீன் ஏ கிளாஸ் மற்றும் பி பிப்டீன் பி கிளாஸ் ஆகிய கப்பல்கள் வந்து தயாரிக்கப்படுது. ஸோ அந்த கப்பல் தான் நீலகிரி கப்பலும் சூரத் போர்க்கப்பல். அடுத்த ரீசன் நியூஸ், ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் வேலா கப்பலானது கட்டப்பட்டிருக்கு. இதை வந்து இந்திய கடற்படையிடம் ஒப்படைச்சிருக்காங்க. இது உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட நான்காவது நீர்மூழ்கி கப்பல். அதாவது ப்ராஜெக்ட் செவன்டி ஃபைவ் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட நான்காவது ஸ்கார்பியன் ரக நீர்மூழ்கி கப்பல் தான் ஐஎன்எஸ் வேலா. ஸோ இது வந்து பிரான்ஸ் நிறுவனத்தோட இணைஞ்சு மசாகன் டாக் கப்பல் கட்டும் நிறுவனத்துல தான் இந்த வேலா நீர்மூழ்கி கப்பலானது உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஐஎன்எஸ் துஷில், இது வந்து ரஷ்யால உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ ரஷ்யால பாத்தீங்கன்னா ஏவுகணைகளுடன் கூடிய போர்க்கப்பலான ஐஎன்எஸ் துஷில் வந்து கட்டப்பட்டிருக்கு. இது இந்திய கடற்படையில இணைக்கப்பட்டிருக்கு இப்போ ரீசெண்டா. அடுத்து ஐஎன்எஸ் நிர்தேஷாக் அப்படிங்கிறது இந்திய ஆய்வு கப்பல். ஸோ இந்த கப்பல் பாத்தீங்கன்னா கொல்கத்தால இருக்கக்கூடிய Garden Reach Ship Builders and Engineers நிறுவனத்தினால கட்டப்பட்டிருக்கு நிர்தேஷ நிர்தேஷாக் அப்படிங்கிற கப்பல். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, கீழ வெண்மணி தியாகிகள் நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? டிசம்பர் இருபத்தி ஐந்து. ஸோ கீழ வெண்மணி தியாகிகள் நினைவு தினமானது ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா கீழ்வேலூர் அருகே தான் இந்த கீழ வெண்மணி அப்படிங்கிற கிராமமானது இருக்கு. ஸோ இந்த கீழ வெண்மணி கிராமத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கூலி அவங்களோட வேலை பார்க்குறாங்களே அவங்களுக்கு கூலி உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தலித் சமூகத்தை சேர்ந்த இருபது பெண்கள் பத்தொன்பது குழந்தைகள் வந்து போராடி இருக்காங்க. ஸோ அதை அடுத்து இந்த நாற்பத்தி நான்கு பேருமே பார்த்தீங்கன்னா குடிசையில வச்சு எரிச்சுட்டாங்க. ஸோ அவங்கள நினைவு கூறும் வகையில, அந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையில தான் இந்த கீழவெண்மணி தியாகிகள் நினைவு தினமானது ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது.
அடுத்து பத்தாவது கேள்வி, வீர குழந்தைகள் தினம். ஸோ வீர குழந்தைகள் தினம் சொல்லலாம், என்னன்னா வீர பாலகர் தினம் சொல்லலாம். ஸோ இந்த தினம் எப்போ அனுசரிக்கிறாங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. இதை நம்ம ஏற்கனவே கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம். வீர்பால் திவாஸ் வந்து டிசம்பர் இருபத்தி ஆறு. இந்த வீர்பால் திவாஸ்ல குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதுகள் வந்து வழங்க போறாங்க பதினேழு பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அதே வந்து எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்ல. இப்போ அந்த வீர்பால் திவாஸ் பத்தி பார்க்கலாம். வீர குழந்தைகள் தினம் அல்லது வீர பாலகர் தினம். ஸோ இந்த வீர பாலகர் தினம் யாருடைய நினைவாக அனுசரிக்கப்படுது அப்படின்னா சீக்கியர்களுடைய பத்தாவது குரு தான் கோவிந்த் சிங். இவங்கள இவருடைய மகன்களை நினைவு கூறும் வகையில தான் இந்த வீர குழந்தைகள் தினமானது அனுசரிக்கப்படுது. அதாவது சீக்கியருக்கும் ஆஹ் முகலாய முகலாயம் அதாவது அவுரங்கசீப்புக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து போர் நடைபெற்று வரும். ஸோ அந்த வகையில் ஆயிரத்தி எழுநூத்தி ஐந்துல டிசம்பர் ஏழாம் தேதி பஞ்சாப்ல சம்கவுர் அப்படிங்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா சீக்கிய படைக்கும் அவுரங்கசீப் படைக்கும் இடையே போர் நடைபெற்றது. அந்த போர்ல இந்த கோவிந்த் சிங் அவர்களுடைய மகன்களான சாஹிப் ஜாதா அஜித் சிங், அடுத்து சாஹிப் ஜாதா ஜூஜார் சிங், இவங்க ரெண்டு பேருமே வந்து வீரமரணம் அடைஞ்சிட்டாங்க. குரு கோவிந்த் சிங் அவர்களுடைய மகன்கள் ரெண்டு பேரும் வீரமரணம் அடைஞ்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா இது எப்போ நடந்துச்சு? டிசம்பர் ஏழாம் தேதி, ஆயிரத்தி எழுநூத்தி அஞ்சு டிசம்பர் ஏழாம் தேதி. அதை அடுத்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த குரு கோவிந்த் சிங் அவர்களுடைய இளைய மகன்கள் இளைய மகன்களான பாபா சோரோவர் சிங், அடுத்து பாபா பதே சிங், இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா கடத்திட்டாங்க. முகலாய படைகள் கடத்தி அவங்கள மதம் மாற சொல்லி துன்புறுத்தினாங்க. அவங்க மதம் மாற மறுத்த நிலையில அவங்க ரெண்டு பேருமே உயிரோட வை வைத்து புதைச்சிட்டாங்க அந்த முகலாய படை. ஸோ இவங்க வீர மரணம் அடைந்த அந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியை நினைவு கூறும் வகையில தான் வீர பாலகர் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்த வருஷம் இந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியில் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து கிராமங்களில் ஊட்டச்சத்தை மேம்படுத்தும் வகையில சுபோஷித் கிராம பஞ்சாயத்து இயக்கத்தையும் தொடங்கி வைக்க இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது இருபத்தி ஏழு. டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஓல்டு புக் தமிழ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து G K batch, whole batch, group one test batch, இந்த அப்கமிங் டெஸ்ட் பேட்ச் பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி one year subscription current affairs start பண்ணுறோம். ஸோ லைவ் கிளாஸும் ஸ்டார்ட் பண்ணுறோம், current affairs live class. So upcoming test batch பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஒன்ஸ் செக் பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வெண்தலை கழுகு எந்த நாட்டின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் அமெரிக்கா. இரண்டாவது கேள்வி, சுவாமித்வா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, ராஷ்டிர பர்வ் என்ற வலைதளத்தை எந்த அமைச்சகம் அறிமுகம் செய்துள்ளது? ஆன்சர் பாதுகாப்பு அமைச்சகம். நான்காவது கேள்வி, எம் டி வாசுதேவன் நாயர் கீழ்கண்ட எதுடன் தொடர்புடையவர்? Answer option D A and B. ஐந்தாவது கேள்வி, கென் பெட்வா நதிகள் இணைப்பு திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? Answer option B Narendra Modi. ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் நிதி பற்றாக்குறையை டேஷ் சதவீதத்துக்கும் கீழ் குறைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. ஆன்சர் நான்கு புள்ளி ஐந்து சதவீதம்.
ஏழாவது கேள்வி, முப்பத்தி ஒன்பதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எங்கு நடைபெற்றது? எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, இந்திய கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்ட நீலகிரி கப்பல் எங்கு கட்டப்பட்டது? ஆன்சர் மசாகன் கப்பல் கட்டும் தளம். ஒன்பதாவது கேள்வி, கீழ வெண்மணி தியாகிகள் நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் இருபத்தி ஐந்து. பத்தாவது கேள்வி, வீர குழந்தைகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் இருபத்தி ஆறு. இதுடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.